தேவலாமையோரே சகா செந்தில் வாழ் குகா தேவா செந்தில் வாழ் குகா.
ஆ.
அடிபணிந்த நரும்பா
ஆ.
அவலானோடி வந்தே அவலானோடி வந்தே அண்டரோல் செய்வாய் தேவா அண்டரோல் செய்வாய்.
சோதனை செய்யாதே நாளோ, சோதனை செய்யாதே நாளோ, தண்டனை தேவா தண்டனை லோகோ. கந்தனே உனை பணிந்தே கருணை செய்குவாய் தேவா, கருணை செய்குவாய். வணக்கம். யாருங்க மாதவன்?
அம்மா நீ கூப்பிடுறா அவன் கூப்பிடுறான் முன்னாடி கேரிங்கேரு.
மாதவன்
ஏமா கூத்தோ கூத்தோன்னா இதெல்லாம் மோகி
இருந்தாலும் இந்த சபையில் வந்திருக்கப்பட்டவள் உனக்கு காரணம் விளக்க முடியுதா?
இருந்தாலும் தமிழ வந்தவர் விளக்கமா சொன்னா தெரியுமா?
மாதவா இந்த உடனே ஓடாடி வந்து நல்லதோர் வணக்கத்தை செய்து அடிபணி நிற்கின்ற ஆண்டவன் நினைப்பு என்ன?
ஆமாம், ஓடாடி வந்து சரி. ஆமாம்மா. ஏய், தலைக்கழகி
வணக்கம் தனக்கு அழகு, வருமுன் காப்பது காவலுக்கு அழகு.
காவலுக்கழகி உண்மைதான் அம்மா.
தெரியுதா? இருந்தாலும் மாதவன் நீ என்னை அன்போடு பண்ண முடியாது.
அம்மா பணிந்தபடியால் திரும்பியாலும் அருளாலும் ஆகட்டும் அம்மா.
ஆண்டவன் கிருபையாலும் அம்மனுடைய அருமையாலும் பெருமையோடு வந்திருக்க வேண்டும். இருந்தாலும் மாதவன் உனக்கு நான் யார் என்று விளக்க முடியுதா?
அம்மா எனக்கு தெரிந்தால் அமைதற்கு சபையாருக்கு தெரியும் விளக்கமா சொல்லுங்களம்மா.
உத்தரவை சொன்னால் அற்றது பிறந்தோம்.
ஏய், அற்றது பொருந்தும் உண்மைதான்.
தெரியுதா? நான் யார் தெரியுமா?
யாரும்மா நீங்கள்?
சொன்னாலோ தெரியும்.
சொன்னால் தெரியுமா?
நான் தண்ணீர் கோயில் முடித்து நான் தண்ணீர் புயல் முடித்து நல்ல சிங்கார மலர் அணிந்து நல்ல சிங்கார மலரணிந்து செமையாய் தாதிமான் எரிபுறம் நல்ல காரிகை யானமாது
பயமிட்டு நல்ல காரிகை யானவாதி
வித்தையாய் பொற்பனை மாதி
வேகமாக
மாதாய் ஓடி வாடகை ஏன்டா அவர் ஓட்டம் ஓடி வர சரியாடு மாதவி இப்போது யாரும் நன்றி புரியுதா?
ஓட்டுமா வந்துட்டுமா வல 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 வந்து பாருங்க. அம்மா என்ன விளக்க சொல்லுமா தெரியுமா?
ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல.
அட பாவி,
போட்டுக்கிறாரு தெரியலமா.
ஒண்ணுமா தெரியல உனக்கு? நான் ஏன் தெரியல?
யாரம்மா நீங்கள்?
ஏய், நான் சித்திர பாருமை போலே சித்திர பாருமை போலே பொற்பனை மாதிதோ வந்தால் கொண்டாடிதோ.
டேய் ஏமா
குழந்தை ஏண்டா எங்க வீட்டுல வளர்ற உன்னை பிள்ளையா பாவித்து குழந்தை அப்படின்னு பாசமா இருக்கிறேன்.
என்னம்மா? ஆமாம்மா, உன்ன கூட தாங்க. உண்மைதான். குழந்தை குழந்தை கொஞ்சம் பால் ஒன்று குடிச்சோம்.
எல்லாருக்குமே நீ தான் குழந்தை இந்த கம்பெனில.
பரவாயில்லப்பா. அவன் கேட்ட கேள்வி பாத்தியா?
இந்த மாதிரிலாம் கேட்காது கதை.
என்ன கேட்கறப்பா?
குழந்தை நான் பால் கொடுமான்றான்.
நானா கேட்டேன்,
ஆ
குழந்தை பின்ன பால் தானே கொடுக்கணும்.
டேய்,
அதானே பால் கேட்டேன்.
பாலை காய்ச்சி கொடுங்கடா.
ஆவின் பால் காய்ச்சி கொடுமா.
ஆவிப்பார்
ஒருக்கு மாரி பேசாத. ஒரு தாய்க்கு மகனா இருந்தா எவ்வளவு பேர் பிள்ளையா இருந்தாலும் தாய்க்கு குழந்தைதான்.
ஆமா. ஏய் ஆமா.
தாய்க்கு
ஆ
மகன்தான்.
மகன் தான் குழந்தை போல்
ஆமா, இன்னைக்கு நான் எங்க அம்மாவுக்கு
ஆமாம்மா,
தவறா பேசுற பையாடி.
சரிதாம்மா. ஏம்மா யாரும்மா நீங்க?
பால் குடிக்கிற வயசா உனக்கு?
ஆ அப்ப என்ன குடிப்பேன் நானு?
டேய், என்ன குடிப்பேன்னு தெரியல.
என்னடா இந்த பால் தானே குடிப்பேன்.
டேய், பணபாத்திரம் என்ன குடிச்சு தெரியாதா?
பேச வைக்காத,
ஆ?
அதுதான் போக மாட்டான்.
நம்ம எந்த பையன் கிடையாது, நம்ம நல்ல பையன் நான்.
மாணவன் என் பேரு பொற்பனை.
ஏய் அடிடே பொறிப்பானை
பொறிப்பானை வியாதி படிக்கும் பொற்பனை பொற்பனை என்று தெரிவிப்பார்கள்.
பொற்பண்ணை பொற்பண்ணை. ஆமாம்மா.
தெரியுதா?
விளக்கம் இருந்தாலும் அம்மா அருள் ஆ
இருந்தாலும் குழந்தை நான் மட்டும் இல்ல, நாங்க ரெட்டை பிறவி அக்கா தங்கை இரண்டு பேர்கள் ஒரே கர்ப்பத்தில் கருத்தரித்து ஒரே பிரசவம், ரெண்டு பெண் குழந்தை பிறந்தோம்.
ரெண்டு பேரு ஒரே இடத்தை கருதி. ஆமா. ட்வின்ஸ்.
எனக்கு முந்தி பிறந்தவா எங்க அக்கா, அவ பேர் கற்பண்ணை.
ஆ உங்க அக்கா கற்பனை.
தெரியுதா?
ஆமாம்மா.
ஆகினால் பின் பிறந்தவா என் பேர் தான் சரி இளையவள் பொற்பண்ணை.
ஆகினால் பெண் பிறந்தவள். ஏய் ஆமாம். பொற்பண்ணை வாழ் பொற்பண்ணை.
கற்பண்ணை பொற்பண்ணை என்று ஒரே தாய் கர்ப்பத்திலே கருத்தரித்து குழந்தையா பிறந்து அக்கா தங்கை என்று பேர் கற்பனை பொற்பனை என்று பேர் வைத்து நாங்க யாரை மனதும் தெரியுதா?
ஆமாம். தாய் கர்ப்பத்திலே கருவறுத்து பிறந்து அடடி பெயர் வகித்து. யாருமா?
தெரியாது.
அக்கா இது கூட இருக்கா?
என்ன
ஏய்
சொல்லக்கூடாது.
எங்களுடைய
அம்மா
ஒரே கிரகத்துல அக்கா தங்கை இருவரும் ஒருவரை மணந்தோம்.
ஒரே கிரகத்திலே தங்கை இருவரோமாக ரெண்டு பேரும் வராதா?
ஆமா.
அட்டா அப்பா ஐயோ
அது யாருன்னு என்ன நாடு?
நல்ல சான்ஸ் இருக்கானா.
என்ன மரகத நாடு, கிரிவர்சப்பட்டினம் ஆண்டு வரக்கூடியவர் எங்க கணவர் மரகத மன்னர்.
என்னாடு மரகத நாடு கிரகத்தவற்றிடம் மரகத மன்னர். அடு அடு மரகத மன்னர்.
அப்பேற்பட்டவரை மணந்து அக்கா தங்கை இருவர் ஒற்றுமையாக என் வார்த்தை எங்க அக்கா கேட்டு, எங்க அக்கா வார்த்தையை நான் கேட்டு இது நாள் வரைக்கும் ஆமா நாரும் பூ போல ஒரு ஒரு வார்த்தை ஒருவர் கேட்டு பாகுபாடு இல்லாமல் பிரிவினை இல்லாமல் இது வரைக்கும் ஒரே வீட்டில் ஒருவரை மணந்து பிரிவினை இல்லாமல் தெரியுதா பெருமையோடு வாழ்ந்து கொண்டு வரோம்.
ஏய் சைலன். ஏய் கேட்டி அடா அப்பாயோ அங்கே சதி போல. ஆமாம். ஏய் பாகுபாடு இல்லாமல் ஏய் இதுவரைக்கும் ஒரே வீட்டில் மணந்து அடாப்பா சிறு சிறப்போடு. ஆமா.
எப்படி வரோம்?
எப்படி?
யாரா?
அகில தந்தான பின்னே அந்தனைய வந்து மேவியே பரவை மாமி தங்குடனே வந்து மேவியே.
அம்மா, ஏய் சந்தனம் புனுகு, அதாம்மா சந்தனம் புனுகு ஜவாது.
மாதவன் சந்தனம் புனகி போடுவியா எப்பா ஏன்டா உனக்கு உனக்கு பேசியிருந்தாங்க.
அட வாயில வர மாட்டேதான்.
புனகி
புனுகு
சவாதி
சவாதி
அப்படி சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள் ஒன்றாக கலந்து
சொல்லக்கூடிய வாத்திர திரவியங்கள். ஏய் சைலண்ட்
உள்வாத்தால் எதுக்கு
போன்ற வஸ்திர திரவியங்களை மேலே பூசு.
ஆடைகள் அணிகலங்கள் அது இருந்தாதான் பெண்ணுக்கு அழகு தரும்.
ஏய் அதத்தம்மா. ஏய் அழகு தரும்.
அது இல்லைன்னா என்ன பண்ணுறது?
அது நோ அழகு. ம்
வத்த வத்த தான் வத்த பைத்தியத்துக்கு கூத்து வந்துக்கிறான் மூணு நாள்.
ஆமா காஞ்சிட்டு பாரு.
அப்பதான் தெரியும் அருமை பெருமை.
உனக்கு வாந்தி பேதி ஆயிடுச்சாமா? வாந்தி பேதியாம்.
ஏய் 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 மோகனே.
அதான் ஏரியில் தண்ணி வச்சு கொக்கு என்ன பண்ணும்?
ஆமா ஓகே.
ஓகே.
என்னடா பண்ணா போய் போய் தேடி அடுத்த ஏரிக்கு போவோம்.
என்ன பண்ண அத்தை ஏறி போவா? ஆமா.
ஆனால் அடுத்த ஏரிக்கு போக முடியாது.
ஏ
எந்த ஏரியிலையும் அது தண்ணி இல்லாத.
இந்த இந்த அத்தை ஏரிக்கும் போக முடியாதா?
வத்தல் ஏரி தான் வரணும்.
இந்த ஏரியிலையும் மேயாதா? திரும்ப அத்தனை ஏரிக்கா வந்துக்குது அது.
தெரியுதா? அது போன்ற மாதவன் அக்கா தங்க இருவரும் ஒருவரை மணந்து பெருமையோடு வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டுதான் வரும்.
ஏய் இருவருமாக மணந்தி. ஆமாம்மா பெருமையா இருக்கிறீங்க.
இருந்தாலும் மாதவன் மாதவன்
என்னம்மா ஐயூரா? அய்வாதம்மா
அதனை பற்றி நான் ஏனி அதில் வைக்காத வாயின்னு சொல்லுவாங்க. தெரியும் சரியாக பத்தியா?
அய்வாதம்மா நீ
யார் யாருங்க
அய்வாதம்மா ஏம்மா ஐயூரா?
நீ எங்க இருக்க பட்டவன்?
வெளி கேட்ல.
கேட்டில் இருக்கிற ஆளு.
வாங்கி சொல்ற பையன்
ஆமா மகாராணி.
நாங்கள் யாரு? இந்நாட்டு மகாராணிகள்.
ஆமா இல்லம்மா.
ஏய்,
இளவரசி அம்மாள்.
இளவரசியா?
கேட்குற வார்த்தை சொல்றாரு.
இளவரசி இளவரசி.
நாங்களாம் பெண்கள். என்ன இருறா குடும்பம் பண்ற பெண்கள் பொம்பளைங்க.
நானும் புளிய மொத்தல போய் துணுக்குறோம்.
அது மாதிரி நான் நெட்டாந்து கை வைக்கிற மேலே
தெரியலையே,
இம்மா அழிவாதமானு நம்ம ஆறுதல் ஆறுதல் கூட சொல்லக்கூடாதியா?
தூரம் இருந்து பேசணும். ஏய் தனபாலப்பா,
ஐயா ஐயா
எத்தனை பேசணும்.
குடும்பம் பண்ற பெண்கள் ஐந்து ரூபா கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
ஆமா ஆமா, நெத்தியில விட்டுக்கிறோம்.
எங்க நெத்தியில் வச்சுக்கிறோம். மீதம் மருந்து நடுவீட்டில் வச்சிடறோம்.
ஆமா, ஐந்து ரூபாய்
எத்தனை ரூபாய் குங்குமம்? நூறுரூவாய்க்கு சரி பார்த்து அங்கே வைக்கிறோம்.
தெருவில் அந்த மாதிரி கேஸ் வைக்க முடியாது.
தெருவில் நடு வீட்டுக்கு வைக்க முடியுமா? அப்ப இவன் யாரு?
அந்த மாதிரி செருப்பு
சரிம்மா இரு,
காவல்காரன். எங்க இருந்தாங்க தானே இருக்கணும்
வாங்கி துண்ட பையன்
உங்க லைனுக்கே வரேன்.
நீ யாரா?
அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் எங்க வைக்கிறீங்க?
நெத்தியில.
சத்தியமா சொல்லு, சத்தியமா குங்குமம்
என்ன
இப்போ எவ்வளோ
வைக்கிறீங்க. இப்போ மொத்த பேர் ஸ்டிக்கர் போட்டு தான் வச்சுக்கிறேன்.
என்னாச்சு
ஒருத்தர் கூட குங்குமம் போட்டு வைக்கிறேன். என்ன
கூட அந்த வச்சுக்கிற? ஏம்மா, அன்னைக்கு கூட அந்த வச்சுக்கிற.
பிக்கிறது நக்கிறது ஓட்டுறது இப்பெல்லாம் யாரும் குங்குமம் போட்டு வைக்கிறது
காலாவளி
சொல்வார்கள்.
என்னன்னு?
அது போன்று நீ கை விட்டு என் மேல கை வச்சு பேசுற பாரு, அது சொல்றேன்
என்ன ஐயா
தப்பு.
தெரியுதா? கை வச்சு பேசக்கூடாது.
தப்பாடா.
சதம்மா சத கை வச்சு பேசல.
ஆ வா.
அப்படியே கருப்பா
ஜூனா ஜூனா நாங்களாம் வந்து உன பிள்ளை போல பாவிச்சு வளர்த்து வரோம்.
ஏய்,
நான் அம்மா மாதிரி தானே
அம்மா மாதிரியா நீ நினைப்ப பையனே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அம்மா சத்தியமா
ஏய் சிப்காடு வா.
ஆயினாலே மாதவன் எங்க மனசுல ஒரு குறை.
ஆகினால் என்னம்மா குறை உனக்கு?
என்ன குறைன்னா, பெருமையோடு இந்த மரக நாட்டில் எங்க வீட்டுக்காரர் ஆண்டு வராரு.
என்ன குறை? அருமையா இருக்கிறீங்க, நல்லா அருமையா.
ஆண்டு இருந்தாலும் எங்க வீட்டுக்காரரு நாங்க ரெண்டு மனைவிமார்கள்.
ஏம்மா எத்தனமா குறை உனக்கு? நகர் நெட்டில் குறைவா, இல்லை பூவில் குறைவா, ஆடை ஆவல குறைவா, உன் தாலி அறக்கோ தாலி நிலைக்கும் நிலைக்கும்
அதெல்லாம் குறை இல்லை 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 இல்லடா.
உன் எதிர்க்க ஒரு பொம்னாடி பச்சை இருக்கக்கூடாது.
தாலி நிலைக்குமா?
மாதவன், என்னுடைய குறையை கேட்டால் கல்லும் கரியும் இரும்பு உருகும்.
ஏம்மா ஐவாதம்மா,
ஏன்னு தெரியுமா?
என்னம்மா குறை?
என்னதான் என் நாட்டு செல்வத்தாடு எங்க வீட்டுக்காரர் ஆண்டிருந்தாலும் அவர் இருவரும் மனைவியாக பாவித்த அக்கா தங்கை.
ஆமாம். ஏய், கணவருக்கு
என் கணவருக்கு நாங்கள் ஒரு பிள்ளையை கொத்தி பெற்றுக் கொடுக்க முடியாத பாவியா நிற்கின்ற மாதவன், பாவியா நிற்கின்ற மாதவன்.
அடுத்து
ஏய், பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை என்று வருவார் ஒரு பேச்சு, போர் ஒரு பேச்சு.
பேச்சு போர் வச்சு.
மாளிகையில பிள்ளை இல்லா வீடு
ஆமாம், பின்னர் சுடுகாட்டிற்கு சமம்.
பிணம் சுடுகாடு சொல்லுவாங்க.
ஆமாம்மா.
ஒரு வீடு இருந்தா அந்த வீட்டில் ஒரு மயில செல்வம் தவந்து விளையாடணும்.
ஏய், கலந்து விட வேண்டும்.
அப்பதான் வீட்டுக்கு அழகி
என்ன பேர் குழந்தை இருக்கணுமா?
சொன்ன மாதிரி
என்னம்மா நான் குழந்தை
எல்லாம் சொல்றேன். வேற ஒன்று பாக்கெட் பால் குடிச்சானா நீ?
நமது மொத்தம் புட்டி பால் தான்.
சரி, புட்டி பால் குடிச்ச காரணம் வேற இருக்குது. எல்லா புனிதுங்க அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, தாய்ப்பால் கொடுத்து குழந்தைங்களை வளர்ப்பாங்க.
ஏய், உண்மைதான்.
இப்போ இருக்கிற என் தாய்மார் தாய்ப்பால் கொடுத்து வளர்க்குறது கிடையாது.
ஐயோ, ஏய்,
குழந்தை பிறந்த உடனே இந்த பாக்கெட் பால் வாங்கி காய்ச்சி பாட்டில் ஊற்றி லப்பர் போட்டு வச்சிருது வாயில.
அம்மம்மம்மம் தப்புது.
இது ஆரம்பத்திலேயே இந்த புட்டி பால் குடிக்குதுங்க பாரியா.
இந்த புட்டி வச்சோன்னே
வளர்ந்து வளர்ந்து வளர்ந்த உடனே அந்த புட்டி இந்த புட்டி விட்டு அந்த புட்டி பிடிச்சிக்குதுங்க.
இந்த புட்டி வச்சது இப்போ வாயில எல்லாம்.
சரிதா? அது போன்று இல்லை
ஏய் டேய், சைலண்ட் புகழ
மாதவன், எங்களை எல்லாம் அம்மா என்று அழைக்க பிள்ளை இல்லையே, அதையே அழுது
பிள்ளை இல்லையே. ஆ, அம்மா குழந்தை உனக்கு?
நான் ஏன் சொல்கிறேன், எங்கள் அக்காங்கிறா பாரு, அவ ஒரு கொடிய பாதிங்க எங்கள் அக்கா.
அட்டா அப்பா ஏமா
ஏன்னா முதல் முதலாக தாலி கட்டி இந்த வீட்டுக்கு வந்தா.
ஆ,
அவன் தான் என்ன பாவம் பண்ணா தெரியல, அவ வயிற்றுல ஒரு புள்ள பிறக்கல.
குழந்தை கிடையாது.
நேராக வந்தா எங்கள் அம்மா எங்கள் அம்மா வீட்டுக்கு.
ஏய், ஆமாம்மா,
அம்மா அம்மா நான் என்ன தாலி கட்டின்னு பண்ணணும், எனக்கு ஒரு பிள்ளை இல்லை, நம்முடைய தங்க பொறுப்பண்ண தக்க வயது அடைஞ்சிருக்கிறா, நான் தங்கை குடும்பம் எங்கள் வீட்டுக்கார ரெண்டாம் தரம் மனம் முடிச்சு வைக்கிறேன், ரெண்டாம் தரமா பணம் முடிச்சு வைக்கிறேன்ட்டு அவள் கையால் தாலி எடுத்து கொடுத்தான் எங்கள் வீட்டுக்கார கழுத்தில்.
அடிதே பிள்ளை கிடையாது. ஏய், அடிதே அடிருக்கிறாள். அடு அடு ரெண்டாம் தரமா அவளுக்கு அது குழந்தை பிறக்கும். அதான் நல்லா, அதெல்லாம் எப்படி கிடைக்குது?
என்ன வர அவள் தாலி எடுத்து கொடுத்தாலும் தெரியல.
ஆ, இப்படி இருக்கிறேன், குழந்தை கிடையாது உனக்கு இல்லையா?
நானும் அப்படிதான் நிற்கிறேன் தாலி கட்டின்னு வந்து மரம். அவளுக்கும் பிள்ளை இல்லை, இந்த பாய்க்கும் பிள்ளை இல்லை.
ஏன்
எங்கள் வீட்டுக்காரர் எங்களை பார்த்து அழுகின்றார், நான் எங்கள் வீட்டுக்காரரை பார்த்து அழுகின்றோம்.
ஏமா என் கிட்ட சொல்லுதான் யாரு அவ
அதுக்கரா பாரு ஒருத்தி மூணில் முக்காடி இருக்குன்னு எங்கள் அக்கா மூக்களையும் கண்ணு தண்ணி வாங்கிடுறா, பிள்ளை இல்லையா பிள்ளை இல்லையான்ட்டு
ஓய்வு நல்லா ஓய்வு அவளுக்கு.
ஐயா எழுதுங்கிறா.
ஏமா ஏமா அம்மா, நீ முன்னாடியே சொல்லியிருந்தா என்னம்மா கேட்டா?
நான் என்ன பண்ணுறது? நான் கேட்ட ஒரு கேள்வி எங்கள் அக்கால, அடி பாவி போய் சத்தவள, நீ தான் கட்டணம் பார்த்தானு கடை வச்சுட்டு அடி பாவி.
ஆடா பாய், ஆ
நான் வேற தாலி கட்டி பயந்த ஒரு அஞ்சாறு பொள்ளி பெற்றிருப்பேன். என் தாய் என்ற பெருமை எனக்கு கிடச்சிருக்கும்.
இன்னார புடிங்கி போட்டுடலாம் அஞ்சு ஆறுண்டு.
தாய் மறந்துருப்பேன்.
ஆ ஆமா, ஏ உங்க ஐயா தாலி எடுத்து கொடுத்து என் தாலி இறக்க வைக்கிறேன்னு கேட்டேன்.
உன் போறாத காலமோ தெரியுதா? இல்லை உன் தொட்டு தாலி கட்டினாரு எங்கள் வீட்டுக்காரு. இப்படிதான் இது வாய்க்கு போய் ஏய்
நீ
பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை பெரிய குறையா போச்சு.
நீ முன்னாடியே நீ முன்னாடியே சொல்லியிருந்தா கையாங்கிட்ட நான் குத்திருப்ப குழந்தை உனக்கு.
இருந்தாலும்
அது மட்டும் இப்ப அது மட்டும் தான் பண்ணல இப்ப அவங்களுக்கு.
ஓ
குழந்தை பத்தி ஆலோசனை சொல்லிருப்ப சொன்னமா?
டேய்,
என்னம்மா?
டாக்டர் எம்பிபிஎஸ் டாக்டர்.
எல்லா தானம் செய்யலாம்.
ஆமா
வஸ்திர தானம், அன்னதானம், கோதானம், பூதானம் செய்யலாம். புள்ள செய்யலாமா? ஐயா டேய், உனக்கு அவ்வளோ வேணாம் விடு, மனசு வரல.
ஏமா அதற்கான ஆலோசனை நீ கூட நடிக்கிற பத்தி அம்மா. ஏமா ஏய்
இருந்தாலும் மாதவன், நான் மட்டும் சபைக்கு வந்துக்கிறேன்.
அருதே
ஏன் அக்கா தங்கச்சி மண்ணு வந்துக்கிறான்னா, எங்கள் அக்கா வந்து துக்கத்தில் இருக்கிறான், மூலையில் முட்டா கட்டுங்கிறான்.
எதுக்கு? அது வருத்தம், மன வருத்தம்.
நீ வந்தா வாடி வரவாடி போட்டு நான் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாருன்ட்டு.
அடே இருந்தாலும்
நீ என்ன பண்ணுற, இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் அழைச்சிருக்காருமான்னு சொல்லிட்டு என் அக்காவை போய் மலை மலை இசுருவான் சபைக்கு இசுருவான்.
இஸ்திரம் ரொம்ப இஸ்திரமா போ போ நீ போ.